இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே நேரத்தில் ஓட்டல் குளியல் அறையில் இரண்டு காதலர்களுடன் இருந்த பெண் மருத்துவரை அவருடைய கணவர் அடித்து உதைத்த சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் காஸ்கஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டலில் பெண் மருத்துவர் ஒருவர் தன்னுடைய இரண்டு காதலர்களுடன் ஆட்சேபனைக்குரிய நிலைமையில் இருந்துள்ளார். அப்போது அவருடைய கணவரான மருத்துவர் அந்த ஓட்டலுக்கு வந்திருக்கிறார். தன்னுடைய மனைவி இரண்டு ஆண்களுடன் இருப்பதைக் கண்டு கடும் அதிர்ச்சி அடைந்தார். இதனையடுத்து அவருடைய மனைவியையும் அந்த இரண்டு காதலர்களையும் அவர் அடித்து உதைத்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கணவன் மனைவி இரண்டு பேரும் பயிற்சி மருத்துவர்களாக இருக்கிறார்கள். இதில் அந்த பெண் மருத்துவர் கஸ்கஞ்ச் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் பணிபுரிவதாக சொல்லப்படுகிறது. கடந்த 2013ஆம் ஆண்டு இந்த மருத்துவ தம்பதிகளுக்கு திருமணமும் நடந்திருக்கிறது. இந்த நிலைமையில்தான் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பெண் மருத்துவர் பல இளைஞர்களுடன் தகாத உறவில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதன் காரணமாக அவர்களுக்குள் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டது. இதன் காரணமாக கடந்த 2 வருடங்களாக கணவனை பிரிந்து அந்த பெண் மருத்துவர் வாழ்ந்து வருகிறார். ஆனால் இன்னமும் இவர்கள் விவாகரத்து செய்யவில்லை. தன்னுடைய மனைவி மீதான சந்தேகத்தின் அடிப்படையில் ஓட்டலுக்கு வந்தபோது அவர் இரண்டு ஆண் நண்பர்களுடன் நெருக்கமாக இருப்பதை பார்த்துள்ளார். இது தொடர்பாக மனைவி மற்றும் இரண்டு இளைஞர்கள் மீது அவர் புகாரும் கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து போலீசார் சொன்னது என்னவென்றால், இந்த தம்பதிகள் பிரிந்து ஒரு வருடத்துக்கும் மேல் ஆகிறது. தன்னுடைய மனைவி மீது ஏற்பட்ட சந்தேகத்தால் அவருடைய கணவர் ஓட்டலுக்கு சென்றுள்ளார். அங்கு குளியலறையில் தன்னுடைய இரண்டு காதலர்களுடன் தன்னுடைய மனைவி இருப்பதை பார்த்ததும் ஆத்திரத்தில் அவர்களை அடித்து உதைத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக அவருடைய புகாரின் அடிப்படையில் விசாரித்து வருகிறோம் என்றனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.